மெகா இலவச சர்க்கரை நோய் மற்றும் பல் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள பிரபல ஸ்ரீ சஞ்சீவ் மல்டி ஸ்பெஷாலிட்டி டென்டல் கிளினிக் மற்றும் டி நகரில் உள்ள பிரபல அன்னை கிளினிக் இணைந்து மிக பிரம்மாண்டமான மருத்துவ முகாம் சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள பாண்டியன் ஹாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் பல் மருத்துவ முகாம், பிரபல டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் கண் மருத்துவ முகாம், பிபி பரிசோதனை, R B S, H B A one C, lipid profile, cholesterol பரிசோதனை, ஃபுட் செக்கப், இசிஜி மற்றும் நுரையீரல் பரிசோதனை, இப்படி பல வகையான மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். ஸ்ரீ சஞ்சீவ் மல்டி ஸ்பெஷாலிட்டி டென்டல் கிளினிக்கின் நிறுவனர் பேராசிரியர் டாக்டர் என் பாலாஜி அவர்கள் மற்றும் அன்னை கிளினிக் நிறுவனர் டாக்டர் பி தமிழழகன் ஆகியோர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு முகாம் சார்பாக மரியாதை செய்யப்பட்டன. இந்த மருத்துவ முகாம் ஆகஸ்ட் பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறும். விருப்பம் உள்ளவர்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு உங்கள் மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்ய அனைவரும் பயன்பெறுவீர்கள். மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று மூன்று நான்கு எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று, ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது ஏழு நான்கு ரெண்டு. நன்றி.
டாக்டர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நடந்த கிளினிக் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆ. நான் ப- பல் மருத்துவர் டாக்டர் பாலாஜி. நான் வந்து சஞ்சீவ் டென்டல் கிளினிக்னு சொல்லிட்டு வெஸ்ட் மாம்பலத்தில் நம்மளுக்கு ரெண்டு பல் மருத்துவமனை இருக்குது. இன்றைக்கு வந்து மெகா டயபெட்டிக் மற்றும் டென்டல் விழிப்புணர்வு மற்றும் ஸ்க்ரீனிங் கேம்ப் அது வந்து இன்றைக்கி நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது பத்தாம் தேதி ஆகஸ்ட்டும் பதினோராம் தேதி ஆகஸ்ட்டும் மாம்பலத்தில் உள்ள ஸ்டேஷன் ரோடில் உள்ள பாண்டியன் ஹாலில் மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்த மருத்துவ முகாம் இரவு ஒன்பது மணி வரை ஆஹ், இருக்கும். இந்த முகா முகாமில் சிறப்பு என்னவென்றால் பல் மருத்துவ விழிப்புணர்வு, வாயில் உள்ள ஆஹ், நோய்களுக்கும் உடம்பிற்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை தான் பேசுறதை பற்றி தான் நாங்கள் இந்த இந்த மருத்துவ முகாமில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கோம். இது இதுக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக டாக்டர் தமிழழகன் சொல்லிட்டு பொது ம மருத்துவர், நீரிழிவு நோய் மற்றும் பொது மருத்துவர் அவரும் வந்திருக்காரு. அவர் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், நீரிழிவு நோய் உள்ள மக்களை பார்த்து அவர்களுக்கு சிறப்பு மருத்துவ சிகிச்சை ஸ்க்ரீனிங். இதில் வந்து இலவசமான சர்க்கரை நோய், சர்க்கரை அளவு, இரத்த கொதிப்பு அண்டு கொலஸ்ட்ரால் அளவு அண்ட் கண் பரிசோதனை அண்டு நீரிழிவு நோய் உள்ள ம மக்களுக்கான ஃபுட் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். காலில் உள்ள நரம்பு மண்டலத்தில் ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு பார்க்குறதுக்காக எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து இந்த மருத்துவ முகாமில் சிறப்பான ஸ்க்ரீனிங் மற்றும் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது. பத்தாம் தேதி ஆகஸ்ட்டும் பதினோராம் தேதி ஆகஸ்ட்டும் இரண்டு நாளுக்கும் இந்த மருத்துவ முகாம் நடக்கும். இதில் மெ மெயினாக வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். எல்லாருக்குமே வந்து இலவச பல் மருத்துவ ஆலோசனை மற்றும் ட்ரீட்மெண்ட்.
டாக்டர், இது உங்களுடைய எத்தனாவது கேம்ப்?
இது நான் ஒரு ஏறக்குறைய ஒரு பத்து மருத்துவ முகாம்கள் நடத்தியிருக்கிறேன், பல் மருத்துவம் மற்றும் பொது மருத்துவம்.
Sri Sanjeev multi speciality dental clinic பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்கள் கிளினிக் ரெண்டாயிரத்தி இரண்டில் ஒரு சிறிய முறையில் லேக் வியூ சாலை வெஸ்ட் மாம்பலம் இல் தொடங்கப்பட்டது. என்னுடைய குரு டாக்டர் பி கே பாஸ்கர், அவர் டி நகரில் கிளினிக் வைத்திருந்தார். அவருடைய மருத்துவ முறைகள் மற்றும் சிறப்பான பல் மருத்துவ சிகிச்சை, மக்களுக்கு எப்படி தொண்டாற்ற வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மை, அதெல்லாம் இப்பொழுது நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். இரண்டாயிரத்தி இரண்டிலிருந்து தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் எங்களுடைய மருத்துவ சேவை தொடங்கியிருக்கிறது. மேற்கு மாவட்டத்தில் இரண்டு கிளினிக்குகள் உண்டு. ஒன்று லேக் வியூ சாலையில் உள்ளது, அனதர் வந்து ஸ்டேஷன் ரோடில் உள்ளது. என்னுடைய என்னோட கீழ் நான்கு ஐந்து பல் மருத்துவ உதவி பல் மருத்துவர்கள் பணியாற்றுகின்றனர். சிறப்பான முறையில் மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறோம்.
டாக்டர், இப்போது கலந்து கொண்ட எண்ணிக்கை எத்தனை பேர் இருப்பாங்க பொதுமக்கள்?
இன்றைக்கு மருத்துவ முகாமில் இதுவரைக்கும் ஒரு நூற்றி இருபது நூற்றி இருபத்தி ரெண்டு மக்கள் ப பலனடைந்திருக்கிறார்கள். இதன் இதன் கண்டினியூஷன் இன்று மாலை ஐந்து மணிக்கு திரும்பவும் மருத்துவ முகாம் தொடங்கும். ஐந்திலிருந்து ஒன்பது ஒன்பது மணி வரை மருத்துவ முகாம் நடக்கும்.
மெடிக்கல் கேம்ப் பார்த்தீங்கன்னா ஒன் டே தான் நடத்துவாங்க. பட் நீங்கள் டூ டேஸ் நடத்துறீங்களே, என்ன விஷயங்க?
இரண்டு நாள் நடத்துவதற்கான ரீசன் என்னென்னா, நிறைய பேர் வந்து நம்ம ஏரியாவில் சீனியர் சிட்டிசன்ஸ்னு முதியோர்கள் நிறைய உண்டு. அவர்கள் வந்து ஒரு நாளைக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு இது காலையில் தான் அவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. சிகிச்சை முறைகள், பரிசோதனைகள் இருக்கிற சில பரிசோதனைகளுக்கு ரிசல்ட் அடுத்த நாள் தான் கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து இரண்டு நாட்களாக பிரித்திருக்கிறோம். பேட்டிக்கு வாய்ப்பு கொடுத்த Success TV க்கு என் மனமார்ந்த நன்றி.